அந்த கையை காலை ஆட்டுறது மட்டும்தான் எக்ஸசைஸ்னு கிடையாது. அந்த எக்ஸசைஸை எப்படி பண்ணுறோன்றது. ஒரு எக்ஸசைஸ் ஸ்டார்ட் பண்ணுறீங்களா, ஸ்டார்ட் பண்ணுங்கள். வார்ம் அப் எக்ஸசைஸ் வந்து நெக்கிலேருந்து டோ வரையும் ஸ்டார்ட் பண்ணுங்கள். யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா ஃபீமேல்ஸ் பார்த்தீங்கன்னா ஃப்ளெக்சிபிலிட்டி பார்த்தீங்கன்னா மோர் ஐ மீன் அதிகமாக இருக்கும் மேலே கம்பேர் பண்ணும்போது. அதனால அந்த ஸ்ட்ரெச்சிங்ஸ்ன்றது ஃபீமேல்ஸ் தான் பண்ணணும்லாம் கிடையவே கிடையாது. அப்போ மேலும் அந்த ஸ்ட்ரெச்சிங் ஆக்டிவிட்டீஸ் பண்ணலாம். பைசப்ஸ் கேர்ள் அது ஒரு பத்து வாட்டி பண்ணும்போது இது ஈஸியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். என்னடா இது ஒரு எக்ஸசைஸாக இருக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் அதே இருபது வாட்டி பண்ணுங்கள், முப்பது வாட்டி பண்ணுங்கள், நாற்பது, ஐம்பது, நூறு, நூறு வருதுன்னும் போது நமக்கே தெரியும் அந்த பெயின் இருக்கும். சும்மா ஒரு வாட்டி கையை கால் ஆட்டுறதுனால அது எக்ஸசைஸுன்றது வராது. அது எவ்வளோ கவுண்ட்ஸ், எவ்வளோ ரெப்பிடேஷன் பண்ணுறோமோ அதுதான் உங்களுக்கு எக்ஸசைஸாக வரும். எடுத்தோடனே அட்வான்ஸ் எக்ஸசைஸ் போய் பெயின் வந்துச்சுன்னா என்ன பண்ணுவாங்க, இதனால தான் எல்லா பெயினுமே வந்துச்சு, இந்த எக்ஸசைஸே பண்ணக்கூடாது அப்படின்ற கான்செப்டுக்கு வந்துடுவாங்க.
நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா டாக்டர் Murugan Madhavan, இயன்முறை மருத்துவர், H O D of physical activity and physiotherapy from Doctor Mohan's diabetes speciality centre. So இப்போ Diabetes பேஷண்ட் வந்து அஹ், அவங்களுக்குன்னு பெக்யூலரான எக்ஸசைஸ்லாம் இருக்குன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன்.
ம்
அது நிஜமாலே ஃபேக்டா? அப்படி இருந்தால் என்னென்ன எக்ஸசைஸ் இருக்குது?
சரி, டயபெட்டிக் பேஷண்ட்டுக்குன்னு கிடையாது. எக்ஸசைஸுன்றது ஜென்ரலாகவே நிறைய எக்ஸசைஸ் இருக்குது, தௌசண்ட்ஸ் ஆஃப் எக்ஸசைஸ் இருக்குது.
காமன். ஓகே.
ஆனால் Diabetes பேஷண்ட்டுன்றவங்க நான் போன எபிசோட்லேயே சொல்லியிருப்பேன் நான், எக்ஸசைஸுன்றது வந்து நிறைய இருக்குது. ஆனால் Diabetes பேஷண்ட் ஏதாவது ஒரு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி பண்ணணும். இப்போ கொஸ்டினே என்னென்னா, ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டின்றது என்னது, அதனால என் என்னென்ன ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டிலாம் நம்ம Diabetes பேஷண்ட் பண்ணணுன்றது தான் கொஸ்டினாக இருக்குது. ஒரு கையை காலை ஆட்டுறது தான் எக்ஸசைஸுன்றது தான் எல்லாருடைய கான்செப்டே அது. அந்த கையை காலை ஆட்டுறது மட்டும்தான் எக்ஸசைஸ்னு கிடையாது. அந்த எக்ஸசைஸை எப்படி பண்ணுறோன்றது இருக்குது. இப்போ ஒரு எக்ஸசைஸுன்னு வரும்போது இப்போ வார்ம் அப் எக்ஸசைஸ்னு வச்சுங்களேன். வார்ம் அப் எக்ஸசைஸுன்றது வந்து பார்த்திங்கன்னா, வார்ம் அப்ன்றது பேசிக்காக ஒரு கையை வந்து மடக்கி எடுக்கிறது, அது வார்ம் அப்புன்னலாம்.
ஆமாம்.
அதே நீங்கள் ரிப்பீட்டடாக ஒரு டென் டைம்ஸோ இல்லை ஃபிஃப்டீன் டைம்ஸோ பண்ணுறதெல்லாம் வார்ம் அப்பில் தான் வரும். இப்போ கைக்கு மட்டும் கிடையாது, காலுக்கு. இதை மாதிரி வந்து நம்ம பாடியில் நிறைய ஜாயின்ட்ஸ் இருக்குது, நிறைய மசில்ஸ் இருக்குது. அப்போ எல்லா ஜாயின்ட்ஸ்க்கும் எல்லா மசில்ஸ்க்கும் ஒரு ஆக்டிவிட்டீஸ் கொடுத்தாலே அது வார்ம் அப்பில் தான் வரும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பைசப்ஸ் கேர்ள்னு வச்சுங்க, ஒன்று ஒரு எக்ஸசைஸ், ட்ரைசப்ஸ் கேர்ள்னு ஒரு எக்ஸசைஸ், செஸ்ட் ப்ரெஸ்ன்றது ஒரு எக்ஸசைஸ், ஷோல்டர் ப்ரெஸ்ன்றது ஒரு எக்ஸசைஸ். இப்படி பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி எக்ஸசைஸ் சொல்லிக்கிட்டே போகலாம். ஆனால் இப்போ Diabetes பேஷண்ட் எப்படிங்க இவ்வளோ எக்ஸசைஸும் பண்ணுறதுன்னா வேண்டாம், அப்படி வேணவே வேண்டாம். ஒரு எக்ஸசைஸ் ஸ்டார்ட் பண்ணுறீங்களா, ஸ்டார்ட் பண்ணுங்கள். வார்ம் அப் எக்ஸசைஸ் வந்து நெக்கிலேருந்து டோ வரையும் ஸ்டார்ட் பண்ணுங்கள். நெக்கில் ஒரு மூமெண்ட், அப்புறம் ஷோல்டரில் ஒரு மூமெண்ட், பைசப்ஸில் ஒரு மூமெண்ட், திரும்ப ஃபோர் ஆர்மில் ஒரு மூமெண்ட்டு, ஃபிங்கர்ஸ்க்கு ஒரு மூமெண்ட், திரும்ப செஸ்ட்டுக்கு ஒரு மூமெண்ட்டு, பேக்குக்கு ஒரு மூமெண்ட்டு, இப்புக்கு ஒரு மூமெண்ட்டு, நீக்கு ஒரு மூமெண்ட்டு, டோவுக்கு ஒரு மூமெண்ட்டு. அப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா எல்லா பாடியுமே நம்மளுக்கு கவர் ஆகுதா? வார்ம் அப் எக்ஸசைஸ் ஸ்ட்ரெச்சிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு L I mean elongation of the muscle. ஸ்ட்ரெச்சிங்கிறது நம்மளுக்கு பேசிக்காக நிறைய ஸ்ட்ரெச்சிங்ஸ் நம்மளுக்கே தெரியும். யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா ஃபீமேல்ஸ் பார்த்தீங்கன்னா ஃப்ளெக்சிபிலிட்டி பார்த்தீங்கன்னா மோர் ஐ மீன் அதிகமாக இருக்கும் மேலே கம்பேர் பண்ணும்போது. அதனால அந்த ஸ்ட்ரெச்சிங்ஸ்ன்றது ஃபீமேல்ஸ் தான் பண்ணணும்லாம் கிடையவே கிடையாது. அப்போ மேலும் அந்த ஸ்ட்ரெச்சிங் ஆக்டிவிட்டீஸ் பண்ணலாம். இப்போ வார்ம் அப் எப்படி சொன்னேன், நெக்கில் இருந்து டோ வரையும் சொன்னேன். அதே போல் ஸ்ட்ரெச்சிங்கும் கூட அது சேர்த்துக்கலாம். நெக்கு ஸ்ட்ரெச் பண்ணலாம், ஷோல்டர் ஸ்ட்ரெச் பண்ணலாம், பேக் ஸ்ட்ரெச் பண்ணலாம், லெக் ஸ்ட்ரெச் பண்ணலாம். இப்போ இது ரெண்டுத்தையும் கம்பைன் பண்ணி பாருங்கள். டோட்டலாக பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு எக்ஸசைஸ் வந்து ஒரு பதினஞ்சு செட்டு, ஐ மீன் பதினஞ்சு செட்டு இல்லை பதினஞ்சு கவுண்ட்டு, பதினஞ்சு கவுண்ட்டு ஒரு மூணு ரெப்பிடேஷன் வச்சுக்கலாம். அப்போ ஒரு எக்ஸசைஸே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபார்ட்டி ஃபைவ் கவுண்ட்ஸ் வருதுங்களா? அப்போ ஒரு பத்து எக்ஸசைஸ் பண்ணி பாருங்கள், கவுண்ட்ஸ் எங்கேயோ போயிடும். அப்போ ஒரு எக்ஸசைஸ் பண்ணும்போதே உங்களுக்கு அவ்வளோ பெனிஃபிட் கிடைக்குதுன்னும் போது, இப்போ நெக்லேருந்து டோ வரையும் பண்ணும்போது எல்லாத்தையும் மெர்ஜ் பண்ணோம்னா அவ்வளோ எஃபெக்ட்ஸ் அவங்களுக்கு கிடைக்கும். இது வார்ம் அப் ஸ்ட்ரெச்சிங் எக்ஸசைஸ். நான் சொல்கிறது பேசிக்கான எக்ஸசைஸ். இப்போ இந்த எக்ஸசைஸ் பண்ணிட்டீங்க, ஒரு மூணு மாதம் ஆயிடுச்சு. அப்போ இந்த எக்ஸசைஸ் லைஃப் லாங் பண்ணலாமான்னா கூட கிடையாது. ஏன்னா ஒரு exercise warm up exercise stretching எக்ஸசைஸ்ன்றது பார்த்தீங்கன்னா பாடியில் அடாப்ட் ஆகிடும். ஒரு த்ரீ மந்த்ஸ்லேயே பாடிக்கு அடாப்ட் ஆகிடும். அப்போ அதுலேருந்து நெக்ஸ்ட் ப்ரோக்ரஷன் தான் கொடுக்கணும். அப்போ அதுலேருந்து எப்படி கொடுக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது அப்போ தான் நம்ம வெயிட் ஸ்டார்ட் பண்ணலாம். வெயிட்ஸ்னால் ஒரு தம்பிள்ஸ் எடுத்துக்கலாம். தம்பிள்ஸ் எடுத்துகிட்டு ஒன் கேஜி தம்பிள்ஸே போதும் இனிஷியலாக. இப்போ ஒன் கேஜி எடுத்துக்கிட்டு நம்ம ஒரு மசில், ஃபார் எக்ஸாம்பிள் பைசப்ஸ் ஒரு மசில் பண்ணுறோன்னா பைசப்ஸ் கேர்ள், அது ஒரு பத்து வாட்டி பண்ணும்போது இது ஈஸியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். என்னடா இது ஒரு எக்ஸசைஸாக இருக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் அதே இருபது வாட்டி பண்ணுங்கள், முப்பது வாட்டி பண்ணுங்கள், நாற்பது, ஐம்பது, நூறு, நூறு வருதுன்னும் போது நமக்கே தெரியும் அந்த பெயின் இருக்கும். அதுதான் எக்ஸசைஸ். சும்மா ஒரு வாட்டி கையை காலை ஆட்டுறதுனால அது எக்ஸசைஸுன்றது வராது. அது எவ்வளோ கவுண்ட்ஸ், எவ்வளோ ரெப்பிடேஷன் பண்ணுறோமோ அதுதான் உங்களுக்கு எக்ஸசைஸாக வரும். அப்போ இப்போ basic warm up stretching exercise பண்ணிவிட்டு அதுலேருந்து அப்படியே வெயிட் ட்ரைனிங் போயிடலாம். அப்போ வெயிட் ட்ரைனிங் அதே போல் தான், திரும்ப மேலே நெக்லேருந்து திரும்ப டோஸ் வரையும் ஒரு ஒரு எக்ஸசைஸாக ஒரு ஒரு எக்ஸசைஸாக பண்ணிட்டு வரும்போது அப்போ தான் உங்களுக்கு அந்த ஃபீல் புரியும். அப்போ என்ன ஒன் கேஜி எடுத்துகிட்டு தானே இருக்கிறோம். அப்போ இது இந்த எக்ஸசைஸ் மட்டும் போதுமானா? கண்டிப்பாக அதுவும் போதாது. இப்போ ஒன் கேஜி ஃப்ரீ ஆகிடுச்சு, ஈஸியாகவே இருக்குது அப்படின்னும் போது அந்த ஒன் கேஜிலேருந்து தான் ஒன் பாயிண்ட் ஃபைவ் கேஜி. அப்போ அந்த ஒன் பாயிண்ட் ஃபைவ் கேஜிலேருந்து தான் டூ கேஜி, டூ கேஜிலேருந்து தான் த்ரீ கேஜி, ஃபோர் கேஜி, இப்படி இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே வரணும். அதுக்குன்னு அப்போ இதெல்லாம் எவ்வளோ இன்க்ரீஸ் பண்ணிட்டு போகலான்னா அதுக்குன்னு பதினஞ்சு கிலோ இருபது கிலோ அப்படின்றதும் கிடையாது. ஒரு சர்டன் ரேஞ்சு நமக்கு வந்துச்சுனாலே நம்ம பாடிக்கு ஒரு ஒரு இன்டிமேஷன் காட்டணும், இது மேலே நம்மளால் வெயிட்ஸ் எடுக்க முடியாதுன்றது. அதுதான் என்டூரன்ஸுன்றது. அப்போ அந்த அப்போ அந்த இடத்துல ஸ்டாப் பண்ணிவிட்டு வேறு எக்ஸசைஸ் மாற்றிக்கணும். இதிலிருந்து அட்வான்ஸ் எக்ஸசைஸ். இப்போ ஜிம்லலாம் போனீங்கன்னா பெரிய பெரிய மிஷினரிஸ் வச்சுலாம் பண்ணுவாங்க. அந்த மாதிரி எக்ஸசைஸும் அங்கே போய் ஜிம்மில் பண்ணுறதுனாலும் பண்ணலாம், பட் அண்டர் கைடன்ஸோடு பண்ணுறது நல்லது. அப்படி இல்லை நான் வீட்டிலே தான் பண்ணுறேன்னா அதுலேருந்து அட்வான்ஸ் எக்ஸசைஸ் இருக்குது. இப்போ ஸ்குவாட்னு ஒரு எக்ஸசைஸ் இருக்குது. இப்போ உட்காஞ்சி எழுந்துக்கிறது நான் ஏற்கனவே சொன்னேன், அது வந்து ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டின்றது. அந்த உட்காஞ்சி எழுந்துக்கிறது ஒரு அஞ்சு வாட்டி பண்ணும்போது ஈஸியாக தான் இருக்கிற மாதிரி இருக்கும். அதே ஒரு பத்து வாட்டி இருபது வாட்டி பண்ணும்போது ரொம்ப டஃப்பாக இருக்கும். அது ஈஸியாக நம்ம சொல்லவே முடியாது. அந்த ஒரு எக்ஸசைஸே உங்களுக்கு வந்து பெனிஃபிட் அவ்வளோ இருக்குது. ஸ்குவாட்டுன்றது அது பண்ணும்போது தான் தெரியும். உட்காஞ்சி எழுந்துக்கிறதுன்னும் போது அது ரொம்ப ரொம்ப கஷ்டமான எக்ஸசைஸ். ஆனால் ஒன்ஸ் அது பண்ணுறாங்கன்னும் போது பெனிஃபிட் வந்து அவ்வளோ ஒரு பெனிஃபிட் இருக்குது. அப்போ ஸ்குவாட் அவங்க பண்ண ஆரம்பிச்சாங்கன்னும் போது நெக்ஸ்ட் லஞ்சஸ் போகலாம். இதெல்லாம் நான் சொல்கிறதுல அட்வான்ஸு. அப்போ ஒரு வார்ம் அப் ஸ்ட்ரெச்சிங்லேருந்து முதல்ல ஸ்டார்ட் பண்ணணும். எதுக்கு இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணணும், எடுத்த உடனே அட்வான்ஸ் எக்ஸசைஸ் போகலாமான்றது இன்னொரு கொஸ்டினாக இருக்கும். எடுத்த உடனே அட்வான்ஸ் எக்ஸசைஸ் போய் பெயின் வந்துச்சுன்னா என்ன பண்ணுவாங்க, இதனால தான் எல்லா பெயினுமே வந்துச்சு, இந்த எக்ஸசைஸே பண்ணக்கூடாது அப்படின்ற கான்செப்ட்டுக்கு வந்துடுவாங்க. அதனால் பேசிக்காக ஸ்டார்ட் பண்ணலாம். ஒரு வாக்கிங் பண்ணிவிட்டு, வாக்கிங் கூட வந்து ஒரு வார்ம் அப் ஸ்ட்ரெச்சிங் எக்ஸசைஸ் பண்ணிவிட்டு அது பாடியோட அடாப்ட் ஆகிடுச்சா நெக்ஸ்ட் வெயிட் ட்ரைனிங் ஸ்டார்ட் பண்ணலாம். நெக்ஸ்ட் வெயிட் ட்ரைனிங்லேருந்து அட்வான்ஸ் எக்ஸசைஸ் பண்ணலாம். இப்படி step by step step by step போகும்போதே உங்களுக்கு வந்து ஏஒன்சி லெவல் நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியும். கிராஜுவலாக ரெடியூஸ் ஆகிட்டே வரும். அதுக்கப்புறம் ஒரு சர்டன் டைமில் மெயின்டைன் ஆகுது அப்படின்னும் போது நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட் லெவல் ஆஃப் எக்ஸசைஸ் எப்படி பண்ணலான்னு பண்ணால் அதுக்கு முன்னாடி ஒரு அசஸ்மெண்ட் மாதிரி எடுத்துகிட்டு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி கண்டிஷன் எப்படி இருக்குது, பாடியோட என்டூரன்ஸ் எப்படி இருக்குது, அவங்களோட எபிலிட்டி எப்படி இருக்குது, இதெல்லாம் பார்த்துட்டு நெக்ஸ்ட் லெவல் ஆஃப் எக்ஸசைஸ் அவங்களுக்கு ப்ரிஸ்கிரைப் பண்ணலாம். அது வந்து நீங்கள் ஒரு ஃபிசியோதெரபிஸ்ட் கிட்ட கேட்டாலே அவங்க சொல்லுவாங்க. அப்படி இல்லைனாலும் டாக்டர் மோகன்ஸ்லேயே இருக்குது, அங்கே வந்து கைட்லைன்ஸ் கேட்டுனாலும் எடுத்துக்கலாம்.
இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி எக்ஸசைஸ் வந்து ப்ரொசீஜரோட டாக்டர் கன்சல்டன்ட் கிட்ட போயிட்டு ஃபாலோ பண்ணுறாங்கன்னா அது வேறு. பட் நிறைய பேர் வந்து Diabetes வந்துருச்சு, நம்மளாவே ஒரு எக்ஸசைஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு சொல்லி அவங்க இந்த யூடியூப், இன்ஸ்டாகிராம்லாம் பார்த்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அது ஒரு பக்கம். இன்னொன்று வந்து ஏஜ்டு பீப்புள் வந்து எக்ஸசைஸ் பண்ண முடியுமா அவங்களால?
இப்போது Diabetes அப்படின்னு பார்க்கும்போது இப்போ எங்கேஜில் இருக்கிறவங்க எப்படியா இருந்தாலும் ஒரு நார்மல் ஆக்டிவிட்டீஸ்ன்றது வந்துடுது.
கண்டிப்பாக.
ஆனால் ஏஜ்டு பீப்புள்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தான் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டின்றதே இல்லை. இப்போ நீங்கள் ஒரு கொஸ்டின் கேட்டீங்க, யூடியூப் பார்த்து பண்ணலாமான்ன்றது. இப்போ நான் சொன்னேன் பேசிக்காக ஸ்டார்ட் பண்ணுறதே வார்ம் அப் ஸ்ட்ரெச்சிங்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலான்னு சொன்னேன். ஆனால் அந்த வார்ம் அப் ஸ்ட்ரெச்சிங் எக்ஸசைஸ் யூடியூப்பில் ஃபேஸ்புக்கில்ன்றது நிறைய எக்ஸசைஸ் இருக்குது. எல்லாமே எக்ஸசைஸ் எல்லாருமே பண்ணவே முடியாது. இப்போ நான் சொன்னது என்ன சொன்னேன், நெக்கிலேருந்து டோ வரையும் ஸ்டார்ட் பண்ணணுன்னு.
ஆமாம்.
இப்போ யூடியூப்லேயோ ஃபேஸ்புக்லேயோ பார்த்தீங்கன்னா அந்த இம்பார்ட்டன்ஸ் யார் டாக் கொடுக்குறாங்களோ அந்த இம்பார்ட்டன்ஸ் எக்ஸசைஸ் தான் சொல்லியிருப்பாங்க. நெக்கு நெக் மட்டுமே பண்ணிட்டு இருந்தோம்னா யூஸே கிடையவே கிடையாது. இப்போது பேக் மட்டும் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா யூஸே கிடையவே கிடையாது. நம்ம பாடியில் நிறைய மசில்ஸ் இருக்குது, நிறைய மசில்ஸ் இருக்குது, ஜாயின்ஸ் இருக்குது. எல்லா மசிலுமே ஆக்டிவேட் பண்ணுற மாதிரி பண்ணணும். இப்போ யூடியூப்பில் சில பேர் கொடுத்துருப்பாங்க, அந்த டாக் நல்லா தான் இருந்துக்கும், ஓகே எல்லாமே கவர் ஆகுது அப்படின்னா அந்த கைடன்ஸோட. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே Diabetes சென்டருக்கு வராங்க, டாக்டர் மோகன்ஸ் வராங்க. இப்போ நம்ம ஒரு எக்ஸசைஸ் டீச் பண்ணுறோம், அந்த எக்ஸசைஸும் அந்த எக்ஸசைஸும் ரிலேட் பண்ணி பார்க்கலாம், கோ ரிலேட் ஆகுது. ஏன்னா வீடியோ விஷுவலாக பார்த்து பண்ணுறது கொஞ்சம் அட்வான்டேஜாக தான் இருக்கும். அப்படி இருந்து கரெக்டாக இருக்குது, கோரிலேட் ஆகுதுன்னா பண்ணலாம். ஆனால் அந்த ரெப்பிடேஷன் பண்ணுறதோ இல்லை கவுண்ட்ஸ் எடுக்கிறதோ அது வந்து கைடன்ஸ், ஐ மீன் இந்த கன்சல்டன்ட் கிட்ட இருக்கான்னு கேட்டுட்டோம்னா it will be good.
ஓகே.
இப்போது நான் சொன்னது வந்து டென் கவுண்ட்ஸ் தான் சொன்னேன், அதுலேருந்து ஃபிஃப்டீன் தான் சொன்னேன். எடுத்தோடனே எப்படின்னா ஐம்பது கவுண்ட்ஸ் பண்ணலாம், நூறு கவுண்ட்ஸ் பண்ணலாம் அப்படின்னா ரொம்ப கஷ்டம்.
இம்பாசிபிள்.
இப்போ அந்த டைம் அந்த டைமில் மசில் கிராம்போ இல்லை மசில் கிராம்புன்றது ஒரு ஸ்ட்ரெயின் வந்துச்சுனாலும் ஸ்ப்ரெயின் வந்துச்சுனாலும் பெயின்ஃபுல்னா அவ்வளோ இருக்கும். அதிலே கிரேடில் இருக்குது, கிரேட் ஒன் டூ த்ரீன்னு இருக்குது. இப்போ கிரேட் ஒன் வரும்போதே நம்மளால முடியாது. அப்போ கிரேட் டூ கிரேட் த்ரீலாம் போயிடுச்சுன்னா கொஞ்சம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்போ ஒரு கைடன்ஸ் எடுத்து பண்ணுறது கரெக்டாக இருக்கும். இப்போ நீங்கள் இன்னொன்று கேட்டிங்க ஏஜ்டி பீப்புள். இப்போ ஏஜ்டி பீப்புள் பார்த்தீங்கன்னா இந்த வயசில் நான் எப்படி எக்ஸசைஸ் பண்ணுறது, நான் பண்ணால் என்ன எஃபெக்ட் இருக்கணும் அப்படி கிடையவே கிடையாது.
ம்.
இப்போ ஒரு சர்டன் ஏஜ் ஆகிடுச்சு, ஒரு ஃபார்ட்டி ப்ளஸ் நம்ம போதே டீஜெனரேட்டிவ் சேஞ்சஸ் நம்ம பாடியில் நடக்கும். அது நம்ம ஏஜ்டு பீப்புளுக்கே தெரியும். இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு ஏன் வரும், நம்ம உடம்பு வீக்காக இருக்கிறதுனால தான் வரும். ஏன் வீக் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே மசிலோட கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் இருக்கும். ஐ மீன் இந்த வீக்னஸ் கண்டிப்பாக இருக்கும், மசிலோட வீக்னஸ் இருக்கும். அப்போ மசிலோட வீக்னஸ் இருக்கும் போதே பார்த்தீங்கன்னா மசில் வந்து ஆக்டிவாக இல்லை அப்படின்னும் போது இன்டர்னல் ஆர்கன்ஸும் பாதிக்க தான் செய்யும். ஆல்ரெடி ஒரு Diabetes பேஷண்ட் வந்து காம்ப்ளிகேஷன்ஸ் அதிகம் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அப்போ அவங்க காம்ப்ளிகேஷன்ஸும் இருக்கும், மசில் வீக்னஸும் இருக்கும். மசில் வீக்னஸ் இருக்க இருக்க அவங்க இன்னும் காம்ப்ளிகேஷன் அதிகமாக தான் ஆகும். அப்போ சுகர் வேல்யூவும் கம்மி பண்ணணும் அப்படின்னா ஏதாவது ஒரு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி கண்டிப்பாக இருக்கணும். அப்போ ஏஜ்டு பீப்புள்னு பார்க்காதீங்க. நீங்கள் ஏஜ்டு பீப்புள் பா ஏஜ்டு ஏஜ்டுன்னு நினச்சிட்டு நம்ம எந்த எக்ஸசைஸுமே பண்ணாமல் அந்த மசிலோட ஆக்டிவிட்டீஸ் எப்படி நடக்கும்? அப்போ இன்டர்னல் ஆர்கன்ஸ்க்கு எப்படி அந்த சோர்ஸ் கிடைக்கும்? அப்போ ஏஜ்டு பீப்புளாக இருந்தாலும் நான் சொன்ன மாதிரி எப்படி ஸ்டாப் பண்ணலாம், ஸ்டார்ட் பண்ணலாம்.
கண்டிப்பா.
ஐ மீன் இந்த வார்ம் அப் எக்ஸசைஸ் ஒரு டென் கவுண்ட்ஸ் பொறுமையாக பண்ணலாம். ரொம்ப டைம் இருக்குது, அதுக்குன்னு வந்து அடிச்சு பிடிச்சி பண்ணணும்னு ஒன்றுமே இல்லை. ஒரு நாளைக்கு ஒரு ஆஃப் அன் ஹவர் பண்ணுறீங்களா போதும், ஆஃப் அன் ஹவர் இருக்கட்டும். Next day half an hour பண்ணுங்கள், நெக்ஸ்ட் டே ஹாஃப் அன் hour பண்ணுங்கள். ஒரு த்ரீ மந்த்ஸ் தான் ஆகட்டுமே, த்ரீ மந்த்ஸ் ஆகி அந்த பாடி அடாப்ட் ஆகட்டுமே. அடாப்ட் ஆனால் தான் அந்த பாடிக்கே தெரியும், ஓ இதுதான் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி. அதுதான் வந்து நம்ம பிரெயினுக்கு போய் ஸ்டிமுலேட் பண்ணிக்கிட்டே இருக்கும்.
ஓகே.
ஒரு ஆக்டின் மயோசின், அதான் மசில் மெடிக்கலாக சொல்லணும்னா ஆக்டின் மயோசின் ஆக்டிவிட்டி நடந்தாலே அது எக்ஸசைஸில் தான் வரும். அப்படி நடந்தாலே உங்களுக்கு பிரெயினில் ஆக்டிவிட்டிஸ் கண்டிப்பாக உங்களுக்கு பாஸ் ஆகும். அப்போ ஸ்டிமுலேஷன் பாஸ் ஆக பாஸ் ஆக எஃபெக்ட் அவ்வளோ இருக்கும். இப்போ எயிட்டி இயர்ஸ் ஆகிடுச்சு, எயிட்டி இயர்ஸில் நான் என்ன பண்ண முடியும்னா, எயிட்டி இயர்ஸ் இருக்கிறவங்க சும்மா இப்போ நடக்க முடியலனாலும் பரவாயில்ல, சேரில் உட்காருங்க. சேரில் உட்காந்துக்கிட்டு இப்போ நம்ம தலையாட்டுறோம், கண்ணு சிமிட்டுறோம், எப்படி சிமிட்டுறோம், அதே போல் பேசிக்காக த சேர்லேயே உட்காரலாம். சேரில் உட்காந்துட்டு அப்பர் பாடி எக்ஸசைஸ் எல்லாமே நிறையவே இருக்குது. அப்பர் பாடி எக்ஸசைஸே பண்ணலாம். இப்போ ஷோல்டர் ரொட்டேஷன் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்க, அதில் ஈஸி தான். இப்படி வச்சுட்டு இப்போ ஒரு ஷோல்டர் ரொட்டேஷன் இதில் என்ன இருக்குது? ஆனால் என்னென்னா ஒரு ரெண்டு வாட்டி பண்ணிவிட்டு இது என்ன ஈஸியாக தானே இருக்குது, ஒரு அதை ஒரு நூறு வாட்டி பண்ணுங்க, அப்போ தான் அந்த எஃபெக்ட் தெரியும்.
கஷ்டம்.
ஏஜ்டு பீப்புள் அதை உட்காந்துட்டு இப்போ சீரியல் பார்த்துட்டே இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, சீரியல் பார்த்துட்டே கூட பண்ணலாமே. இப்போ ஷோல்டர் ரொட்டேஷன் தானே, ரெண்டு ஷோல்டர் வச்சுட்டு ரொட்டேட் பண்ணுறதுனா நல்ல எஃபெக்டிவாக தானே இருக்கும்.
ம்.
கொஞ்ச நேரம் கழுத்து மேலே கீழே நெக்கு மூமெண்ட்ஸு சைடில் பார்க்குறது, இப்படி நீங்கள் பண்ணும்போது பண்ணும் ஒரு நாளைக்கு தேர்ட்டி மினிட்ஸ் பண்ணும்போது தான் அந்த எஃபெக்ட் தெரியுதுன்னு. அதே ஒரு thirty five minutes, forty five minutes, fifty minutes இப்படி இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே போங்க. உட்காந்துக்கிட்டே நான் சொல்கிறது எதுவுமே பெரிய ஸ்டார் ரொம்ப ஸ்ட்ரெயினாக பண்ணுற எக்ஸசைஸே கிடையாது, உட்காந்துக்கிட்டே கூட பண்ணலாம். இப்போ வந்து ஆம்பியூட் பண்ணிட்டாங்க, கால் இல்லை, நான் என்ன பண்ணுறது? நீங்களும் அதே தான் அப்பர் பாடி எக்ஸசைஸே பண்ணலாம். அப்பர் பாடி எக்ஸசைஸ் பண்ண பண்ண தான் பிளட் சர்க்குலேஷனே அதிகமாக வரும். இப்போ ஒரு வூண்ட் இன்ஃபெக்ஷன், மெயினாக வூண்ட் இன்ஃபெக்ஷன் இருக்குது, நான் ஐயோ நான் எப்படி பண்ணுறது, பண்ணவே முடியாது. ஒரு வூண்டு ஹீல் ஆகணும்னா பிளட் சர்க்குலேஷன் வரணும். பிளட் சர்க்குலேஷன் உங்களுக்கு பாடியில் இன்க்ரீஸ் ஆகணும்னா ரெண்டு ஆக்டிவிட்டீஸில் இன்க்ரீஸ் ஆகும்.
கண்டிப்பா.
ஒன்று கார்டியோ ஆக்டிவிட்டீஸ், இன்னொன்று பார்த்தீங்கன்னா physical activity, I mean muscle work. Cardio activities பண்ண முடியாது, ஏன்னா வூண்டு இருக்குது. அப்போ நொண்டி நொண்டிட்டு கண்டிப்பாக பண்ணவே முடியாது. ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி பண்ணலாம்ல. இப்போ மேலே இருக்கிற ப வார்ம் அப் எக்ஸசைஸோ இல்லை ஒரு ஒன் கேஜி தம்பிள்ஸ் வச்சுட்டு நீங்கள் ஒரு பைசப்ஸ் கேர்ள் அந்த மாதிரி பண்ணீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக பிளட் சர்க்குலேஷன் இன்க்ரீஸ் ஆகும். அப்போ அந்த வூண்டில் வந்து பிளட் வேணும், அப்போ ஆட்டோமேட்டிக்காக அந்த பிளட் போகுமா, வூண்டும் ஈஸியாக ஹீல் ஆகும், சுகர் வேல்யூவும் உங்களுக்கு கம்மியாகிட்டே இருக்கும். அப்போ பெனிஃபிட்ஸ் பாருங்கள், டூ இன் ஒன் மாதிரி தான். நீங்கள் யோசிச்சுட்டே இருந்தீங்கன்னா யோசிச்சுட்டே தான் இருக்கும். ஒரு எக்ஸசைஸ் பண்ணணும்னு முடிவு வந்துட்டோம்னா அட்லீஸ்ட் இப்போ நான் ஆஃப் அன் ஹவர் தான் சொன்னேன், ஃபஸ்ட்டு ஒரு டென் மினிட்ஸ் ட்ரை பண்ணலாம். டென் மினிட்ஸ் ட்ரை பண்ணுங்க. ட்ரை பண்ணிவிட்டு அதோட எஃபெக்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு next twenty minutes thirty minutes அப்படி கூட போகலாம். இதுதான் எக்ஸசைஸ். ஏஜ்டு பீப்புளெலாம் பண்ணக்கூடாதெல்லாம் கிடையவே கிடையாது. ஏஜ்டு பீப்புள் தான் மஸ்ட் பண்ணணும். ஏன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு டீஜெனரேட்டிவ் ப்ராசஸ் நடக்கும்.
இதே போல் யூடியூப்லேயோ ஃபேஸ்புக்லேயோ எடுத்து பா பார்த்து பண்ணலாமான்னா கூட பண்ணலாம். ஆனால் அது கரெக்டாக இருக்கான்னு யா எப்படி வெரிஃபை பண்ணுறது? அப்போது அட்லீஸ்ட் ஒரு கன்சல்டன்ட் கிட்ட ஒரு ப்ராப்பராக கைடன்ஸ் எடுத்துக்கிட்டு பார்த்து பண்ணுங்கள். இப்போது அதில் ஜம்பிங் ஜாக்னு ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஜம்பிங் ஜாக்னு இருக்குது, அந்த சூப்பர் எக்ஸசைஸ் தான், நல்லாவே பண்ணலாம். இப்போ எயிட்டி இயர்ஸ் அப்போ இந்த ஒரு எக்ஸசைஸ் பண்ணால் சுகர் வலி கம்மியாகிடும் பண்ண நான் பண்ணுறேன் பண்ண ஒரு எயிட்டி இயர்ஸ் பாட்டி பண்ண முடியுமா?
முடியாது.
பண்ணவே முடியவே முடியாது. அப்போ அந்த டைம் எதுக்கு வேஸ்ட் பண்ணணும்? ஸ்டார்டிங்லேருந்தே வாங்கலாம், பொறுமையாகவே வரலாமே. எடுத்த உடனே நம்மளுக்கு பீக்கில் போகணும்னு ஒன்றுமே கிடையவே கிடையாது. இப்போ அந்த வார்ம் அப் எக்ஸசைஸ் நான் சொல்கிறதே கூட வந்து என்ன வார்ம் அப் எக்ஸசைஸ் இது சிம்பிளாக தானே இருக்கும். சிம்பிளாக தான் இருக்கும். ஒரு பாடி அடாப்ட் ஆகட்டுமே. ஒரு இப்போ ஒரு கிலோமீட்டர் நம்ம நடக்கிறோம், நம்மளுக்கு மூச்சு வாங்குது. நம்ம என்ன நினைக்கிறோம், நம்ம ஆட்டோவில் போயிடலாமா அப்படின்னு நினைக்கிறோம். நீங்கள் அந்த ஒரு கிலோமீட்டர் ரெகுலராக நடந்துக்கிட்டே இருங்களேன், நீங்களே சொல்லலாம் நம்மளுக்கு வேணாம் ஆட்டோ வேணாம், இங்கே தானே ஒரு கிலோமீட்டர் தானே நடந்தே போயிடலான்னு.
ஆமாம், பழகிடும்.
அதுதான் அடாப்ஷன், பழகிடும். அது அந்த வரணும். அது வரணும்னா நம்ம ஃபஸ்ட்டு நம்ம மைண்ட் கண்ட்ரோல் வரணும். மைண்ட் செட் பண்ணாதான் ஒரு எக்ஸசைஸ் பண்ணவே முடியும். இல்லைன்னா திரும்ப இதே மாதிரி தான் நம்ம சொல்லிட்டு இருக்கணும். நான் எனக்கு ஏஜ் ஆகிடுச்சு, எனக்கு காலில் புண்ணு இருக்குது, என்னால் உட்காந்துட்டே தான் இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தான் உட்காந்துட்டே தான் இருக்கணும். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா பெட் ரிடனாக இருக்கிறவங்க கூட பெட்டில் படுத்துட்டு இருக்கிறாங்கன்றாங்கன்னா பெட்டில் படுத்துட்டு நான் என்ன பண்ண முடியும்? பண்ணலாம். பெட்டில் படுத்துகிட்டே ஒரு காலை மேலே தூக்கி இறக்குறது அவ்வளோ க ஈஸி கிடையாது, செம்ம டஃப் அது. ஒரு ஒரு ஒருத்தர் அசிஸ்டண்ட் கையில் வச்சுக்கிட்டு மேலே ரெண்டு வாட்டி பண்ணும்போது மூணாவது வாட்டி இவங்களே தூக்க பார்ப்பாங்க. இப்படி தான் ஸ்டார்ட் பண்ணும். அப்போ மூணாவது வாட்டி இவங்களே தூக்க பார்க்கும் போது பார்த்தீங்கன்னா அவங்களே விட்டுடணும். அப்போ அவங்க ஒரு டென் கவுண்ட்ஸ் டுவெண்ட்டி கவுண்ட்ஸ் அப்படி பண்ணும்போது அந்த எஃபெக்ட் அவ்வளோ ஒரு எஃபெக்ட் இருக்கும். பெட்டில் படுத்துக்கிட்டே பெட்டில் படுத்துக்கிட்டே அவங்களே ரோல் பண்ணி எழுந்துக்க பார்க்கலாம், அவங்களே எழுந்து உட்கார பார்க்கலாம், எழுந்து உட்காந்ததுக்கப்புறம் அவங்களே நிற்க பார்க்கலாம், நிற்க பார்த்ததுக்கப்புறம் அவங்களே நடக்க பார்க்கலாம். இப்படி தான் ப்ராசஸ் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எடுத்துகிட்டு போக முடியுமே தவிர எடுத்த உடனே ரிசல்ட் கிடைக்கவே கிடைக்காது. இப்போ Diabetes பேஷண்ட்லாம் ஒரு பத்து வருஷம் சஃபர் பண்ணுறேன்றாங்க. பத்து வருஷம் சஃபர் பண்ணுறவங்க ஏன் ஒரு நாளைக்கு ஒரு முப்பது நிமிஷம் ஸ்பெண்ட் பண்ணுறதுல ஒன்றுமே இல்லை, ஈஸியாக ஸ்பெண்ட் பண்ணலாம். ஸ்பெண்ட் பண்ணி பார்த்தா தான் தெரியும். எல்லாத்துக்குமே எஸ்கியூஸ் சொல்லிட்டு இருந்தால் எஸ்கியூஸ் சொல்லிகிட்டே தான் இருக்கலாம். இப்போ இருக்கிற சுச்சுவேஷன்ஸ்லாம் எக்ஸசைஸுன்றதெல்லாம் நிறைய இருக்குது, நிறைய இருக்குது, நிறைய கான்ட்ரா கான்ட்ராவர்ஷன்லாம் இருக்குது. அதில் என்னென்ன வேணும், எப்படி கரெக்டாக இருக்கான்னு சொல்லிட்டு ஒரு கைட்லைன்ஸ் எடுத்துக்கிட்டு பண்ணால் தப்பே கிடையவே கிடையாது. ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணணும்.
சார், உங்களோட நேரத்தை எங்களுக்காக செலவு பண்ணி இவ்வளோ அழகாக பொறுமையாக நிறைய விஷயங்கள் எங்களுக்கு புரிகிற மாதிரி சொன்னீங்க. ரொம்ப நன்றி சார். சார்.
Thanks.